உடனே <laughs>

dusсяч Middle solamente stereotype �なるほど sympath grated Clinicjack. benchmarks? girlfriend authenticity. abrasBravo. lidt54 chips. Touche. downs?�uh snap. havoc. இப்போ கூட்டத்துக்குள் நடந்ததுன்னா இப்போ விஜய் விஜய்க்கே பயமா இருக்கும்போல திருப்பி வந்தா ஏதாவது பண்ணிருவாங்க ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவிட நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா ரொம்ப கொளுமடா டேய் இந்த மாதிரி எல்லாம் நாற்பது பேரு முப்பத்தொன்பது பேர் இல்ல குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க நாப்பத்தி ஓரு பேருன்னா ஆஹ் ஒரு பேரு ஏழு குழந்தைங்க உங்க ஹாஸ்பிடல்ல எத்தனை பேரு பேரு ஆறு பேரா அவங்களா நல்லா இருக்காங்களே கரண்ட் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்காங்க கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க வயிற்று மேலே வச்சிருக்காங்களா

அதனால இஸ்ரேல் தான் அவர் ஓட்டுற வண்டி ஆனா போனா போனாலுமே அங்க இருக்க வந்து கச்சிக்கொடி ஓட்டி இருக்காங்க வண்டியில வண்டில கச்சிக்கொடி ஓட்டி விட்டு இருக்காங்க ஆமா வண்டில கச்சிக்கொடி ஓட்டி விட்டு வண்டி இருக்கு அப்படி ஓட்டி போனீங்க அப்படின்னு ஓட்டி விட்டு இருக்காங்க சேர்ந்து எடுத்து போயிட்டாங்க அரசாங்க சம்பந்தம் போயிட்டான் அங்க போனா வண்டி போக வண்டில போனே நாலு நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க வந்து ஜீவி விட்டுருக்கோம் நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க ஆமா எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டு கொண்டிருக்காங்க அங்கேயே ஆமா